ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்கள், சுட சுட காளான் பிரியாணி ரெடி. பார்த்தீங்களா? சும்மா அப்படியே பள பளன்னு இருக்கு பாருங்க. இதை எப்படி செய்யுதுன்னு பார்ப்போமா? செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே அதே காளான் கிரேவி இதுவும் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வீடியோவில் பார்க்கலாமா? வாங்க. மஷ்ரூம் அரிஞ்சாச்சா? வெங்காயம், தக்காளி, புதினா கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இது பிரியாணி அரிசி பண்டில் கொடுத்தது, ஊற வச்சுருக்கோம். நல்லா தான் இருக்குது அரிசி பார்க்கறதுக்கு. செஞ்சு பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. நாங்கள் இன்றைக்கி மஷ்ரூம் பிரியாணி செய்கிறோம். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? வாங்க பாருங்கள். எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ இதில் சோம்பு, பட்டை, கிராம்பு எல்லாம் இருக்குது. இதெல்லாம் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயத்தை போட்டுக்கலாம். ஒரு 4 பெரிய வெங்காயமாக கட் பண்ணி போட்டுக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு 3 பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். வீட்டில் அரைச்ச இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். கொஞ்சம் நெய் போட்டுக்கலாம். சாப்பாட்டில் மேலே கூட போடலாம். எங்கள் மருமகளுக்கு அந்த வாசனை பிடிக்காது, அதனால் இப்போவே போட்டுக்கலாம். நீங்கள் செஞ்சுட்டு கூட மேலே போட்டுக்கலாம். வெங்காயம் ரொம்பவும் செவக்கக்கூடாது, நடுப்பக்கமாக இருக்கணும். இப்போது தக்காளி நல்லா நீட்டு வாக்கில் அரிஞ்சு வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். அப்பா சுடு. இப்போ புதினா போட்டுக்கலாம். புதினா எதுக்கு போடுறோன்னா அந்த ஸ்மெல்லு நல்லாயிருக்கும், திகட்டாமல் இருக்கும்.
செரிமானமும் சீக்கிரம் ஆகும், ஜீரண சக்தி ஆகும். நெஞ்சு மேலேயே இருக்குதுன்னு சொல்லுவாங்கள்ல பிரியாணி அரிசி சில பேருக்கு. அதனால் அது மாதிரி புதினாவை போட்டோம்னா அந்த ஸ்மெல்லுலேயே ஜீரணமாயிடும். இப்போ தேவையான அளவுக்கு கல் உப்பு போட்டுக்கோங்க. கல் உப்பு போட்டால் தான் வந்து உப்பு நல்லா எடுத்து கொடுக்கும். சால்ட்டு வந்து போடக்கூடாது. அந்த வெங்காயம் தக்காளியும் நல்லா வதங்கிடும். அப்போ தான் ஒரு 5 நிமிஷம் வதங்கட்டும். அதுக்காட்டியும் பிரியாணி அரிசியை பாருங்கள், நல்லா கழுவி வடித்து வச்சுருக்கேன். இப்போது அரிசியை நல்லா தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்துக்கணுமா. இப்போ அரிசி வந்து 1க்கு 1.5, ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் தண்ணி. இப்போ இதை போட்டுக்கணும். இப்போது தண்ணியை நான் அளந்து வச்சுருக்கேன். மஷ்ரூம் வந்து இப்போ தான் போடணும். ஏன்னா அப்போவே போட்டோம்னா கொஞ்சம் நறுக்கு நறுக்குன்னு ஆகிடும். ஏன்னா நம்ம சுடு தண்ணி போட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். சுடு தண்ணி போட்டு க்ளீன் பண்ணதுனால இந்த அரை வேக்காடு வெந்துட்டுருக்கு. இப்போ போட்டுக்கலாம். இப்போது கரம் மசாலா ஒரு கலருக்காக கொஞ்சம் வாசம் வர்றதுக்கு ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கணும்.
சொல்லிடுங்க. ம்.
அவ்வளோதான். இது ஒரு 2 விசில் விட்டால் வெந்துடும். இப்போ மூடிடலாம். கிரேவி.
ம்.
இப்போ சைடில் அப்படியே நம்ம காளான் கிரேவி செஞ்சுருவோம். ஓகேவா? வாங்க, காளான் கிரேவிக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ம். ம்.
பட்டை, சோம்பு இதெல்லாம் போட்டுக்கலாம்.
ம்.
இப்போது வெங்காயம், பொடிசாக அரிஞ்ச வெங்காயம்.
ம். ம்.
எண்ணெயில் போட்டதுமே அந்த வாசனை வருது பாருங்க. ஜாதி பத்திரியா என்ன சொல்லுவீங்க, செம்ம வாசனை. இப்போ வீட்டில் அரைச்ச இஞ்சி பூண்டு.
ம்.
கடையில் இன்ஸ்டண்ட்டாக விற்கிது இஞ்சி பூண்டு. இருந்தாலும் நம்ம வீட்டில் அரைச்சி ஸ்டோர் பண்ணோம்னா அது ஸ்மெல்லே வேறு. சும்மா ஒரு 2 பச்சை மிளகாய். இப்போது தக்காளி பொடியாக நறுக்கி வச்ச தக்காளி போட்டுட்டு வதங்கிறதுக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு. காளான் இப்போது காளானை போட்டுடலாம்.
ம்.
கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக போட்டால் நல்லாயிருக்கும். அது வெந்தாலே தவுளுண்டு ஆகிடும். கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், அப்புறம் காரத்துக்கு ஒரு 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள். எங்கள் மிளகாத்தூள் கொஞ்சம் காரமாக இருக்குது. காளான் சீக்கிரம் வெந்துடும், அதனால் சும்மா கொஞ்சமாக தண்ணி ஊற்றுவோம். அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் இப்போ வேகட்டும். 2 விசில் வந்துடுச்சு. இப்போது ஆஃப் பண்ணிடுவோம். அதுக்காட்டி கிரேவி எவ்வளோ தூரம் இருக்குது பார்க்கலாமா? இன்னும் கொஞ்சம் தூரம். பார்த்துருப்பீங்க காளான் பிரியாணி எப்படி செய்யுதுன்ட்டு. இப்போ இன்றைக்கி தான் எங்கள் வீட்டில் சண்டே ஸ்பெஷல். அடுத்த வாரம் தான் நான்வெஜ் கலப்பேன். அது வரைக்கும் காளான் பிரியாணி, காளான் கிரேவி, இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் சண்டே ஸ்பெஷல். வாங்க சாப்பிட்லாம். அப்புறம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். லென்த்து வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள்.